இல்ல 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 பெரியாரை பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல.
பெரியார். ஆ
பெரியாரை பேசுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. பெரியாரை நான் வந்து நேரடி எதிரியாக, என் இனத்தின் எதிரியாக பார்க்கிறேன். அடிப்படையில் என் தாய்மொழி உலக மொழிகளின் தாயை, உலகம் போற்றி கொண்டாடுகிற ஒரு மொழியை, முதன் மாந்தன் பேசிய முதல் மொழியை சனியன் அதை ஒழிக்கணும்னு சொல்லும் போது அந்த சனியனை ஒழிப்பது என் வேலையா இல்லை. அதை நீங்க கவனிச்சுக்கணும். நீங்க பல ஆயிரம் கேள்விகளை நான் எழுப்புகிறேன் பெரியாரிய தொண்டர்களை நோக்கி. நான் பனிரெண்டு ஆண்டுகளாக அந்த இயக்கத்தில் இருந்தவங்கிற முறையில தமிழ் தமிழர் என்று பேசுவது இன எழுச்சிக்கு எதிராக இருக்கிறது என்று பதிவு செய்கிறேன். தமிழ் தமிழர் என்று பேசுவது எந்த இன எழுச்சிக்கு எதிராக இருக்கிறது?
முதல்ல
பதில் யாருக்கு இருக்கா? இங்க பாருங்க ஐயா, அமருங்க, நான் சொல்றேன். இரண்டாயிரம் ஆண்டுகளில் இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையாளன் தோன்றவில்லை என்பது மார்க்சுக்கான வரையறை. மார்க்சுங்கிற உலக மானுட குலத்துக்கு சிந்தித்தான். அண்ணல் அம்பேத்கர் உலகிலே ஆக சிறந்த கல்வியாளர்களில் அண்ணல் அம்பேத்கர் ஒருவர். இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும் என்ற கோட்பாட்டை முன்வைத்தது ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கோ சமயத்திற்கோ அல்ல, உலக மானுட குலத்திற்கு. அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வரும் என்று அண்ணல் அம்பேத்கர் முன்வைத்தது ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்காக அல்ல, உலக மானுடத்திற்கு. அவருடைய சிந்தனை மானுட எங்கெங்கெல்லாம் மானுட சமூகம் தாழ்த்தி வீழ்த்தப்பட்டிருக்கிறதோ அதனோட மேம்பாட்டிற்கு உயர்வுக்கு சிந்தித்தது. மார்க்சுடைய கோட்பாடும் அதுதான். ஆனால் ஐயா ராமசாமி ஐயாவுடைய கோட்பாடு என்பது முழுக்க முழுக்க தமிழ், தமிழன் இதற்கு எதிராக சிந்தித்தது கோட்பாடு. நீங்கள் ஒரு கேள்வி அவர் சொல்லுகிறார், சமூக தொண்டாற்ற சமூக தொண்டாற்ற வருகிற ஒருவனுக்கு மொழி அபிமானம், தேசாபிமானம், இனாபிமானம் எதுவும் கூடாதுன்றார். மொழி இல்லை, தேசம் இல்லை, இனம் இல்லை என்றால் சமூகம் எங்கிருக்கு? எந்த சமூகத்துக்கான தொண்டு? மொழி அபிமானம் இல்லை என்று சொன்ன நீங்கள் இங்கிலீஷ் மொழி மீது அபிமானம் கொண்டது ஏன்? தேச அபிமானம் இல்லை என்று சொன்ன நீங்கள் திராவிட நாடு கேட்டது ஏன்? இனாபிமானம் இல்லை என்று சொன்ன நீங்கள் பணத்தின் மீது மட்டும் கடைசி வரை அபிமானம் கொண்டிருந்தது ஏன்? இப்படி ஓராயிரம் கேள்வி இருக்கு. நீங்கள் அடிப்படையிலேயே என் இனத்தை தமிழன் காட்டுமிராண்டி, தமிழ் மொழி காட்டுமிராண்டிகளின் மொழி, தமிழ் முட்டாள்களின் மொழி என்று எங்களை ஒரு காட்டுமிராண்டி கூட்டம், முட்டாள்களின் கூட்டம் என்று கட்டிவிட்டீர்கள். நீங்கள் வருவதற்கு முன்பே பாடிய எங்கள் பாட்டன் பாரதி, சிங்களம் புட்ககம் சாவகம் தீவு பலவினுக்கும் சென்றேறி ஆங்கு தங்கள் புலிக்கொடியும் மீன்கொடியும் நின்று சால்புற கண்டவர் தாய் நாடுன்னு பாடிட்டான். தமிழ் திரு நாடு தன்னை பெற்ற தாய் என்று கும்பிடடி பாப்பா, அமிழ்தில் இனியதடி பாப்பா, நம் ஆன்றோர்கள் தேசன்றான். எங்களை ஆன்றோர்கள்ங்கிறான்.
கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிறான். நீ நீதான் வந்து படிக்க வச்சேங்கிற. எதை படிக்க வச்ச? எதை படிக்க வச்ச? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவகசிந்தாமணி, பதிற்று பத்து, ஐங்குறுநூறு, அகநானூறு, புறநானூறு, இதெல்லாம் எழுதணும்னு நீ படிக்க வச்சியா? உலகத்திற்கு வாழ்வில் தந்த வள்ளலா வள்ளுவர் பெருமகனாரை நீங்க படிக்க வச்சீங்களா? அறிவு மூதாட்டி அவ்வையை நீங்க படிக்க வச்சீங்களா? யார் படிக்க வச்சது? யார் படிக்க வச்சது? படிக்காத ஒருவன் காமராஜ் பள்ளிக்கூடம் திறந்து எங்களை எல்லாம் படிக்க வச்சான். என்னைய படிக்க வச்சது அவனும் இல்ல. அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் தான் அவன் கட்டின தொடக்க பள்ளியில நான் படிச்சேன். அதுக்கப்புறம் ஆறாம் வகுப்புல இருந்து கல்லூரி வரைக்கும் இளங்கலை பொருளாதார வரைக்கும் நீங்க படிக்க வச்சது இஸ்லாமிய பெருமக்கள். அவரை படிக்க வச்சாரு, அவரை பேசி அவர் பேசியாரு. எங்க அண்ணன் பழனி பாபா எடுத்துக்கிட்டு வாரீங்க. அம்பேத்கரையும் பெரியாரையும் பேசாதவன் பேசுகிறவன் எவனா அவனை தலைமையேற்று போன்னு. பெரியார பேசினவன் இன்னைக்கு எல்லாரையும் என்ன இவ்வளவு நேரம் என்ன பேசிட்டு இருக்கோம்? அதே என் அண்ணன் நான் இறந்தால் திராவிட முன்னேற்ற கழக இருவண்ண கொடியை போர்த்தி புதையுங்கள் என்று பேசியார். அதே என் அண்ணன் பழனி பாபா. ரெண்டு பேச்சும் இருக்கேன் உடன் பிறந்தார்களே. அந்த காலகட்டம் என்ன, இந்த காலகட்டம் என்ன? அவர் என்ன பேசுறாரு இறுதியா? மானம் உள்ள ஒரு தமிழன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானா என்று கேட்டவரும் அவர்கள். நான் மௌத்தானா என் மீது திமுக கொடியை போர்த்தி புதையுங்கள் என்று சொன்னவன் தான் இறுதியாக சொல்கிறான், மானமுள்ள ஒரு தமிழன் திமுக ஓட்டு போடுவானான். அது சொன்ன காலம். நான் எங்க இருந்தேன்? நான் எங்க இருந்தேன்? பெரியார பேசி வந்தேன், மார்க்ஸ் மேடைகள் இருந்தேன், எல்லா மேடைகள் இருந்தேன், திமுக இருந்தேன். நான் பிறக்கும் போது எங்க குடும்பம் எல்லாம் காங்கிரஸ், நான் வளர்றதுனால காங்கிரஸ், திமுக இருந்தேன். அப்புறம் எங்க வந்தேன்? ஏன் இங்க வந்தேன்? தவறு என்று தெரிந்த பிறகு அந்த தவறை சரி செய்யணும், இல்லை நாம சரியாக போகணும். அப்ப எனக்கு ஒரு பாதை வந்தது. பெரியார் அப்ப பேசினியே, இப்ப எதுக்குறியே? அது நான் வழி நடந்த பாதை, இது நான் வழி நடத்தும் பாதை. இன்னைக்கு எங்க அண்ணன் பழனி பாபா இருந்தால் இருந்தால் அவர் கூட நான் இருந்திருப்பேன், இல்லைன்னா அவர் அவன் தம்பி என்னோட இருந்திருப்பாரு. எனக்கு முன்னாடி இதையெல்லாம் அவர் அங்க நின்று பேசியிருந்திருப்பாரு, நான் இது போல கைதிட்டு இருந்திருப்பேன். இவங்களை ஒழிக்கணும்டா. எல்லாரையும் நம்பினார், காங்கிரஸ் நம்பினார், இந்திரா காந்தியோட நட்பு, கருணாநிதி நம்பினார், எம்ஜிஆரோட நம்பினார், எல்லாரோட நட்பு. கடைசி எங்க ஐயா ராமதாஸ் முன்னாடி போய் நின்னார், நட்பு. எவனுமே சரிவில்லடா இந்த இஸ்லாமிய சமூகத்துக்கு, இது நாதியற்று நிக்குதடா, வழியே இல்லடா, நாமளே அரசியல் வலிமையாக மாறுவோம் நினைச்சான், கொன்னுட்டான். இதான் நடந்தது. அவன் எந்த இடத்துல வீழ்த்தப்பட்டானோ அந்த இடத்துல அவன் தம்பி வந்து நின்னுட்டான். இதான் நடந்துருச்சு. புரியுதா உனக்கு? அவன் அவன் களிமா சொல்லி இஸ்லாமா இருந்தான், நான் களிமா சொல்லாம இஸ்லாமா நிக்கிறேன். That's all your honour.